வணக்கம், வாத்தியார் எம்ஜிஆர் என்ற நமது யூடியூப் சேனல் மூலமாக நான் உங்கள் வேல்முருகன். சமூகத்தை புரட்டி போட்ட ஒரு நிகழ்வு, சமூகத்தில் மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்திய ஒரு அற்புதமான நிகழ்வை புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் தனது ஆட்சி காலத்திலே நடத்தி காட்டினார். அந்த காலத்தில் ஒரு கிராம நிர்வாகத்துடைய அலுவலகம் என்பது பரம்பரை பரம்பரையாக தான் அவர்கள் நிர்வாகம் செய்து கொண்டு வந்திருந்தார்கள். அது உங்களுக்கு எப்படி நான் சொல்லி புரிய வைக்கிறதுனா, இப்படி சொன்னால் உங்களுக்கு புரியும். இப்போ திமுக தலைவராக பார்த்தீங்கன்னா கருணாநிதி, கருணாநிதிக்கு அப்புறம் மு க ஸ்டாலின், அதுக்கப்புறம் அவர் மாமன் உதயநிதி ஸ்டாலின், இப்படி வழி வழியாக வருது இல்லைங்களா? அந்த மாதிரி தான் அன்னைக்கு கிராம முன்சிப்பு, மணியக்காரரு, கர்ணம் என்று பல பெயர்களில் அழைக்கப்பட்டாலும் அந்த கிராம நிர்வாகம் என்பது ஒரு குடும்பத்தின் ஆதிக்கத்தின் பிடியில் இருந்தது. அன்றைக்கு ஒரு கிராமம் சம்பந்தப்பட்ட அத்தனை தஸ்தாவேஜுகளும் அவங்ககிட்ட தான் இருக்கும். இப்படி பரம்பரை பரம்பரையாக கோலோச்சி வந்தவர்களை கோட்டத்தை அடக்கினார் புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் ஒரு சட்டத்தின் மூலமாக. அது அடுத்த காணொளியில் உங்கள் பார்வைக்கு என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வெல்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.